mahabharatam mahabharatam த்துல யாராலையுமே வெறுக்க முடியாத ரெண்டு கதாபாத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது நம்மளுடைய காந்தாரியோட கதாபாத்திரமும் குந்தி அவர்களுடைய கதாபாத்திரமும். எனக்கு இவங்க ரெண்டு பேரையுமே ரொம்பவே பிடிக்கும் இல்லையா? ஏன்னா அவங்க வந்து அவங்க பிள்ளை பாசமாகட்டும், தர்ம வழியில நடக்கிறதா இருக்கட்டும், இறை பக்தியா இருக்கட்டும், ஒரு சூழ்நிலைய கையாளுற விதமா இருக்கட்டும், அந்த அளவுக்கு வந்து அந்த ரெண்டு கதாபாத்திரங்களுக்குமே அந்த அளவுக்கு ஈக்குவலான பங்கு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் இந்த பெரிய ஒரு இதிகாசத்துல. இப்ப இந்த காந்தாரிக்கும் குந்திக்கும் கடைசி காலகட்டம் எப்படி இருந்தது, இவங்களுக்கு இறுதியா என்னதான் நடந்தது அப்படிங்கறது இந்த பதிவு மூலமா நம்ம பார்க்க போறோம். வாங்க டைரக்டா நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது Small Wonders. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா, உங்களுக்கு ஆன்மீக கதைகள் கேட்கறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க டைரக்டா ஸ்டோரிக்குள்ள போகலாம். மகாபாரத போருக்கு அப்புறமா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து காந்தாரியும் திருதராஷ்டிரனும் வனவாசம் போகலாம் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. அப்ப நம்மளோட குந்தியும் அவங்களுடைய பயணப்பட விருப்பப்படுறாங்க. ஆனா அவங்க பாண்டவர்களால தடுக்கப்பட்டும் அவங்க வந்து ஆஹ் காட்டுக்கு போறதுல உறுதியாவே இருக்காங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா காந்தாரி, குந்தி, நம்மளோட திருதராஷ்டிரன், விதுரன், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சஞ்சயன், இவங்க எல்லாருமே வந்து காட்டுக்கு போறாங்க. இவங்க குருஷேத்திர போர் நடந்த ப இடத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு குடில் அமைச்சு அதுல வந்து வாழ்ந்துகிட்டு வராங்க. இப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கடுமையான தவம் வந்து பண்றாங்க. ஆக்சுவலா திருதராஷ்டிரன் வந்து காற்றை மட்டுமே சுவாசிச்சு ஆஹ் அவர் வந்து உயிர் வாழ்ந்திருக்காரு, எதுவுமே சாப்பிடாம. அதே மாதிரி காந்தாரி வந்து தண்ணி மட்டுமே குடிச்சு உயிர் வாழ்றாங்க. நம்மளுடைய குந்தி வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை மட்டுமே உணவெடுத்து தவத்தை வந்து மேற்கொள்றாங்க. இவங்க எல்லாத்தையுமே பாத்துக்கிற சஞ்சயன் அப்படிங்கிறவர் வாரத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஆறு நாளைக்கு ஒரு தடவை அப்படின்ற முறையில சாப்பாடு எடுத்துக்கிட்டு அந்த தவத்தை வந்து மேற்கொள்றாங்க. இவங்க அந்த தவம் பண்றப்ப என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து ஒரு அக்னி யாகம் வந்து வளர்க்குறாங்க. அந்த யாகத்தை வந்து சஞ்சயன் தான் பாதுகாக்கிறாரு, அவங்க வந்து அந்த இடத்துல இல்லாதப்ப. இப்படி நம்மளுடைய காந்தாரி, குந்தி, திருதராஷ்டிரன் இவங்க மூணு பேருமே கடுமையான தவம் வந்து பண்றாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அந்த தவம் பண்றாங்க. இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கங்கை கரைக்கு போய் ஆஹ் நீராடிட்டு திரும்பி வராங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அந்த ஏற்படுத்தின ஹோமம் இருக்கு இல்லையா, அந்த அக்னி, அந்த அக்னில இருந்து என்ன ஆகுதுன்னா ஒரு காட்டுத்தீ வந்து உருவாகுது. அந்த காட்டு தீயில தான் இவங்க மூணு பேருமே என்ன பண்றாங்க, தன்னுடைய உயிரை வந்து தியாகம் பண்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சுதான், அதாவது கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா தான் என்ன ஆகுதுன்னா பாண்டவர்களுக்கு தெரிய வருது. அவங்க அந்த இடத்த அடையும் போது இவங்க மூணு பேருமே இறந்து போயிடுறாங்க. அப்ப பாண்டவர்கள் அவங்களுக்கு இறுதி செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையுமே செய்யறாங்க. இப்படி அவங்க காட்டு தீயில இற இறந்துட்டாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம்தான் இல்லையா? ஏன்னா அவங்க மூணு பேருமே வந்து உன்னதமானவங்க தான், தர்மத்தின் வழியில நடப்பவங்க தான். ஆனா அவங்களுடைய கடைசி காலம் வந்து காட்டு தீயில தான் முடிஞ்சிருக்கு. இதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விதுரன் விதுரன் வந்து தர்மத்துடைய ஒரு மறு அவதாரம் இல்லையா? அவர் இவங்க காட்டுக்கு வர்றதுக்கு, அதாவது முன்னாடி இவங்கெல்லாம் இறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட விதுரன் என்ன பண்றாருன்னா தன்னோட யோக சக்தி மூலமா அவருடைய உயிரை உடல்ல இருந்து பிரிச்சிடுறாரு. அவரோட உடலை வந்து எரிக்க வந்து தேவையில்லை அப்படின்னும் அதை வந்து டைரக்டா கங்கையிலேயே வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரியான தெரிவிப்பு வந்து தெரிவிக்கப்படுது. அதனால யுதிஷ்டிரன் வந்து அதே மாதிரி செய்யறாரு. விதுரனும் யுதிஷ்டிரனும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே தர்ம தர்ம ஆஹ் தேவருடைய அவதாரங்கள் தான் இல்லையா? சோ அந்த முறைப்படி இந்த மாதிரி யோக முறையில உயிரை வந்து பிரிக்கிறது, பிரிச்சு அங்க போறதுங்கிறது ஒரு வழிமுறையா இருந்திருக்கு. ஆஹ் அவங்க அவருக்கு விதுரருக்கு வந்து கடைசியா வந்து கூட இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா யுதிஷ்டிரன் தான். இதுதான் வந்து நம்மளுடைய விதுரனுடைய கடைசி காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் அடுத்த வாரம் உங்களோட வேற ஒரு நல்ல பதிவோட நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி.